வணக்கம் அன்பு நண்பர்களே, Om astro tamil நண்பர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். அப்போது நம்ம இப்போ பார்க்க போகிற பலன்கள் பார்த்தீங்கன்னா தை மாதத்திற்குண்டான பலன்களை தான் பார்க்க போகிறோம். அப்போ இந்த தை மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக சிறப்பு மிக்க ஒரு மாதமாக இருக்குங்க. அப்போ தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அதுபோல தான் நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா இந்த தை மாதத்தில் ஆரம்பிக்கக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி மிகுந்த ஒரு மாதமாக மாற்றும். வருகின்ற காலங்களும் உங்களுக்கு நல்ல காலமாக மாற்றி தருமுங்க. அப்போ தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சினாலும் நீங்கள் வந்து இந்த தை மாதத்தில் ஆரம்பிங்க, மிக சிறப்பாக இருக்குங்க. அப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு மிக சிறப்பு மிக்க ஒரு மாதமாகவும் இருக்குங்க. பண்டிகைகள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்குது. பொங்கல் இருக்குது, அதே போல் உழவர் தினங்கள், திருவள்ளுவர் தினம், இது மாதிரி வரிசையாக நமக்கு வந்து தைப்பூசம், இந்த மாதிரியான சில பண்டிகையை நிறைந்த ஒரு மாதமாக இருக்குங்க. அப்போ இந்த மாதத்தில் நீங்கள் எந்த ஒரு காரியங்கள் செய்தாலும் வெற்றியாகுங்க. நல்ல ஒரு மாதமாக இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் ஆரம்பிங்க. எதாக இருந்தாலும் தொழில் செய்யக்கூடிய ஒரு முயற்சிகள் இருந்தாலும் நீங்கள் ஆரம்பிக்கலாமுங்க. நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் தொடர்ந்து கிடைக்கிற மாதிரி செய்து கொள்ளுங்க. அது அதே போல் நீங்கள் பயன்பெற்ற மாதிரி உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களும் பயன்பெற செய்யுங்க. இப்போ நம்ம கிரக நிலைகளை பார்த்துருவோங்க. தை மாதத்திற்குண்டான கிரக நிலைகளை பார்த்துருவோம். மேசத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவானுடைய பயணம் இருக்குது. கன்னியில் பார்த்தீங்கன்னா கேது பகவானுடைய பயணமும், அதே போல் விருச்சகத்தில் சுக்கிரனும், தனுசு ராசியில் செவ்வாயும் புதனும் சேர்ந்து பயணம் செய்கிறாருங்க. மகரத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய பயணம் இருக்குது. அதே போல் உங்களுக்கு கும்ப ராசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியும் சந்திரனும் சேர்ந்து பயணம் செய்கிறாருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன ராசியில் பார்த்தீங்கன்னா ராகு பகவானுடைய பயணமும் இருக்குங்க. அப்போ இந்த கிரக நிலைகளெல்லாம் வச்சு பார்த்துட்டு தான் நம்ம வந்து பலன்களெல்லாம் சொல்ல போகிறோம். இந்த மாதத்தில் உங்களுக்கு கிரகங்களுடைய இடமாற்றங்களும் நடைபெறுது. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பார்த்தீங்கன்னா விருச்சகத்திலிருந்து உங்களுக்கு சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு செல்கிறாருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா புதன் வந்து இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தனுசுலிருந்து மகரத்திற்கு பயணம் செய்கிறாரு. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தனுசுலிருந்து மகரத்திற்கு பயணம் செய்கிறாருங்க. அப்போ இந்த கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களையும் வைத்து தான் நம்ம பலன்கள் சொல்ல போகிறோம். மேசம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கு தான் தனித்தனியாகத்தான் நம்ம பலன்கள் பார்க்க போகிறோம். டீட்டெயில்டாக பார்ப்போம், தெளிவாக பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம தை மாதத்திற்குண்டான பலன்களை பார்ப்போம்ங்க. ஆடம்பர வாழ்க்கையில் ஆர்வமும் சமூக சேவைகளில் நாட்டமும் கொண்ட ரிஷப ராசி ரிஷப லக்கண அன்பர்களே, சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா இயற்கையிலே பார்த்தீங்கன்னா ஆடம்பரத்தை அதிகம் விரும்பக்கூடிய நபராக இருப்பீங்க. தை மாதத்தில் ஆடம்பரத்தை சற்று குறைத்து கொண்டு எதிலுமே சிக்கனத்தோடு செயல்படுவது உங்களுக்கு அதிக நன்மையை தருமுங்க. இப்போ உங்களுடைய ராசிக்கு சர்ப்ப கிரகம் என வர்ணிக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இந்த மாதம் உங்களுக்கு லாபஸ்தானமான பதினொன்னுல சஞ்சாரம் செய்ய இருப்பதால் எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் பலம் உங்களுக்கு உண்டாகக்கூடுங்க. பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா அந்த தை மாதத்தில் நெருக்கடிகள் நிலவினா கூட எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு சில கிடைத்து அதன் மூலம் நல்ல ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு உண்டாகக்கூடும். குடும்ப உறுப்பினர்களுடைய உதவியானது உங்களுக்கு தக்க நேரத்தில் இந்த மாதம் கிடைப்பதால் ஒரு நல்ல வளமான பலன்களையும் இந்த மாதம் பெற முடியுங்க. குடும்ப ஒற்றுமைகள் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்குங்க. பிள்ளைகள் வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில மனக்கவலைகள் இருந்தால் கூட அவர்கள் உங்களுக்கு ஆதரவாகவும் உங்களுக்கு என்றுமே இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இந்த மாதம் இருக்க போகுது. அப்போ எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்கள் யோசித்து செயல்பட்டீங்கன்னா தீர்க்க முடியாத சில பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தால் கூட அந்த பிரச்சனைகளை நீங்கள் எளிதாக கையாண்டு அடைய வேண்டிய இலக்கையும் நீங்கள் எளிதாக அடையக்கூடுங்க. அப்போ உங்களுடைய ராசிக்கு எட்டில் செவ்வாயும் பத்தில் சனி பனிரெண்டில் குரு சஞ்சரிப்பதால் எதிலுமே நீங்கள் நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு நேரமாகவும் இருக்குங்க. இப்போ உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி சில பாதிப்புகள் எல்லாம் உண்டாகலாம். இப்போ ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருந்துக்கோங்க. வெளியிடங்களில் உணவு உட்கொள்வதெல்லாம் தவிர்த்துருங்க. பொருளாதார நிலை ஏற்ற இறக்கமாகத்தாங்க இருக்குது. அதனால் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் நம்பியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா துரோகம் செய்யக்கூடிய அளவுக்கு இன்றைய இந்த காலகட்டங்கள் இருக்குது. அப்போ தை மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருங்க. தொழில் வியாபாரத்தில் மந்த நிலைமையாக இருந்தால் கூட எதிர்பாராத உதவிகள் மூலம் உங்களுக்கு ஒரு சில லாபங்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுதுங்க. அப்போ வரவேண்டிய வாய்ப்புகள் சில பேர் பார்த்தீங்கன்னா தடைகள் தாமதங்களுடன் வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிறர் விஷயங்களில் நீங்கள் தலையிடாமல் இருப்பது, இதெல்லாம் தவிர்ப்பது உங்களுக்கு நல்ல பணிகளில் உங்களுடைய பணிகளில் நீங்கள் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா குரு சனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமற்று சஞ்சாரம் செய்வதால் ராகு பதினொன்றில் இருப்பதால் எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலமும் ஒன்றாக சஞ்சா உங்களுக்கு வந்து ஆற்றலும் ஏற்படுதுங்க. மறைமுக எதிர்ப்புகள் எவ்வளோ இருந்தால் கூட இடம் தெரியாமல் மறைய காண்பீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்ல வீண் பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் சந்திக்கக்கூடும். அதனால் இந்த காலகட்டங்களில் சற்று சிந்தித்து செயல்படுவது மிக நன்மையை ஏற்படுத்துங்க. தை மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரனுக்கு பார்த்தீங்கன்னா நட்பு கிரகமும் உங்களுடைய ராசிக்கு தர்ம கர்மாதிபதியான சனி பகவான் பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் ஜீவனஸ்தானமான பத்தில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் தொழில் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலுமே நீங்கள் சிந்தித்து செயல்பட்டால்தான் தேவையற்ற நெருக்கடிகளை எல்லாமே நீங்கள் தவிர்க்க முடியுங்க. அப்போது ஒவ்வொரு காரியத்திலுமே நீங்கள் கவனத்தோடு செயல்படுவது, முக்கிய முடிவுகள் எடுக்கின்ற பொழுது பொறுமையை கடைபிடிப்பது, இதெல்லாம் நல் நன்மையை ஏற்படுத்துங்க.
அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களை எல்லாம் இந்த காலகட்டங்களில் முடிந்தவரை தள்ளி வைப்பது மிக நல்லதுங்க. தொழில் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கிய விஷயங்களில் குறிப்பாக வேலையாட்களை நம்பாமல் நீங்களே நேரடியாக செயல்பட்டினா தான் போட்ட முதலீட்டுகளை கூட நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குங்க. அப்போ வருகின்ற நாட்கள் கிடைக்கக்கூடிய சிறு சிறு வாய் வாய்ப்புகளை கூட நீங்கள் உதாசீனப்படுத்தாமல் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்க. விரைவில் ஒரு நல்ல மாற்றத்தை அடைய முடியுங்க. கூட்டாளிகளுடைய ஆதரவு உங்களுக்கு மிக சாதகமாக இருப்பதால் அவர்களை கொஞ்சம் கலந்து ஆலோசித்து செயல்படுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆதாயங்களையும் அடைய முடியுங்க. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் ஒன்பதுல சஞ்சார சஞ்சரிப்பதால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று உங்களுடைய தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குங்க. அப்போ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தங்களுடைய பணிகளில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது மிக நன்மையை ஏற்படுத்துங்க. கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கிய நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்க கொடுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கு. பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா கல்வி பற்றிய சிந்தனைகள் அவர்களுக்கு அதிகரிக்கக்கூடும். அவர்களுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமுடன் பார்த்து கொள்ளுங்க. உறவினர்கள் மத்தியில் மரியாதைகள் எல்லாமே கூட கூடுங்க. அதே போல தாய் தந்தையருடன் இருந்து வந்த மனத்தாங்கல்கள் எல்லாமே நீங்க கூடுங்க. எதிர்பாராத சந்திப்புகள் எல்லாமே உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல காலமாகவும் இந்த மாதம் இருக்க போகுது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் திடீர் செலவுகள் எல்லாமே ஏற்பட காண்பீங்க. அதனால் வரவை மீறிய செலவுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. முக்கிய பொறுப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடுங்க. முக்கியஸ்தர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுது. கூடுதலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் அதிகமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் அதிகமாக இருக்குங்க. இப்போ உங்களுடைய வேலையை கண்டு சக கலைஞர்கள் பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமைகளும் பார்த்தீங்கன்னா அதிகரித்து காணப்படுங்க. கடன் பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றாக உங்களுக்கு தீரக்கூடும். செல்வ நிலை உங்களுக்கு உயரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதம் மிக சிறப்பாக இருக்குங்க. இறுக்கமான ஒரு சூழ்நிலை, மனதில் பார்த்தீங்கன்னா ஒரு சங்கடமான ஒரு கவலைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு மாதமாக இருக்கு. அப்போ இந்த மாதம் உங்களுக்கு எல்லா விதத்திலுமே சிறப்பாக இருக்க போகுது. மிருகஷீரிடம் ஒன்று இரண்டு பாதங்களை உள்ளடக்கிய நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அரசியல் துறைகளில் இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேலிடத்திலிருந்து கருத்து வேற்றுமைகள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருப்பதால் கவனமுடன் இருப்பது நல்லது. நீங்கள் எந்த ஒரு காரியத்தை எடுத்துக்கொண்டா கூட அந்த காரியங்களில் நிதானத்தை கடைபிடிப்பது மிக சிறப்புங்க. நண்பர்களிடம் நீங்கள் பக்குவமாக பேசுவது நன்மைகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஏற்படுங்க. இப்போ எந்த காரியத்திலுமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் நீங்கள் பெற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் யாரிடமே வந்து தேவையில்லாத இடைஞ்சல்கள் உண்டான செயல்களை நீங்கள் ஈடுபடாதீங்க. அது உங்களுக்கு அதிக நன்மைகளை ஏற்படுத்தும். அது நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானை வழிபடுவது, ஆஞ்சநேயரை வழிபடுவது உங்களுக்கு இந்த மாதம் அதிக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குங்க.
அதிர்ஷ்டமான எண் ஐந்து ஆறு எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை நீல நிறம். அதிர்ஷ்டமான கிழமை வெள்ளி சனி. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான தெய்வம் விஷ்ணு லக்ஷ்மி. இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஏழு முப்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பத்து நான்கு மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. அப்போ இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் எந்த ஒரு புதிய முயற்சிகள்லையுமே ஈடுபட வேண்டாம். நீண்ட பயணங்கள் மேற்கொள்வது, அதே போல் புதிய பொருட்கள் வாங்குவது, இதெல்லாம் முற்றிலும் தவிர்க்க வேண்டிய ஒரு நாளுங்க. இந்த நாட்களில் நீங்கள் இதெல்லாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம தினங்களில் உங்களுக்கு மன உளைச்சல், மனக்குழப்பம் இதெல்லாம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதுங்க. அடுத்தவர்கள் மீது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆத்திரம், எரிச்சல், கோபம் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படும். வேலையில் மந்தத்தன்மை ஏற்படும். நீங்கள் செய்கின்ற செயலில் பார்த்தீங்கன்னா பொறுமையின்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குங்க. அப்போ எச்சரிக்கையாக இருங்க. சந்திராஷ்டம தினங்களில் எந்த ஒரு முக்கிய செயலையுமே நீங்கள் செய்ய வேண்டாம். அசைவ உணவுகளை முற்றிலுமே தவிர்த்து ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவது உங்களுக்கு அதிக நன்மையை ஏற்படுத்துங்க. இந்த மாதம் அனைத்து அன்பர்களுக்கும் நல்ல மாதமாகவும் இனிய மாதமாகவும் அமைய எங்களுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.